ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு சாதாரணமான ஒரு பைப்பிங், ஆனால் இது வந்து இந்த காட்டன் மிக்சடு சாரீ இருக்கும் இல்லையா, சிந்தட்டிக் சாரீ தான், ஆனால் கொஞ்சமாக காட்டன் மிக்ஸ் ஆகிருக்கும். அந்த மாதிரியான சாரியில் இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்து பாருங்கள், அது ரொம்ப அழகாக நமக்கு கிடைக்கும். ஒரு ஒன்றே கால் இன்ச் அகலத்துக்கு கிராஸ் பீஸ் ரெடி பண்ணிக்கணும். அதை ஒரு பக்கம் மட்டும் ஒரு கால் இன்ச் அளவுக்கு நம்ம மடித்து தைச்சிடணும். இதை நம்மளுடைய ப்ளவுஸில் வச்சு தைக்க வேண்டியது தான். ஒரு கால் இன்ச் அளவுக்கு துணி விட்டுட்டு நம்ம தைக்க ஆரம்பிக்கணும். அப்படி தைக்கிறப்போ இந்த வளைவான இடம்லாம் வருது இல்லையா, அந்த இடத்துல மட்டும் ரொம்ப கொஞ்சமாக இந்த கிராஸ் பீஸை இழுத்து பிடிச்சிக்கிட்டு நம்ம தைக்கணும். மேலே இருக்கிற துணியை திரும்பவும் ஒரு மடிப்பு உள்பக்கமாக திருப்பி விட்டு நம்ம தைக்கணும். அப்போ வந்து கரெக்டாக அந்த உருண்டையாக பைப்பிங் இருக்கிற அளவுக்கு துணியை உருட்டி வச்சு தான் நம்ம தைக்கணும். அப்படி தைக்கிறப்போ அந்த ப்ளவுஸுக்கும் அந்த பைப்பிங்க்கும் இடைப்பட்ட இடத்துல ஒரு பள்ளம் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல தையல் வந்து விழணும். அந்த மாதிரி நிதானமாக தைச்சிங்கன்னா இந்த மாதிரி அழகான பைப்பிங் நமக்கு கிடைச்சிரும். பின்பக்கம் திருப்பி பார்த்தோம்னா அதுவும் நமக்கு ஒரே ஈவனாக பிசுறுலாம் வெளில தெரியாமல் அழகாக வந்திருக்கணும். அப்போ தான் நம்ம அழகாக தைச்சிருக்கிறோம் அப்படின்ட்டு அர்த்தம். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.